போலி ஆவணம் தயாரித்து வீட்டு வேலைக்காக சிறுமியை ஜோர்தானுக்கு அனுப்பியவருக்கு கடூழிய சிறை. ரிசானாவின் சம்பவத்தை ஞாபகப்படுத்தி கொழும்பு மேல் நீதிமன்றம் நீதிபதி தீர்ப்பு என்பதாக இன்று தினம் அந்த பத்திரிகைக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல இன்றைய sinhala பத்திரிகைகளிலும் மதுரமான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பால வயஸ்காரிයක් ජෝර්දානයේ රැකියාවට යවූ අයෙකුට වසර 12ක සිරදඬුවමක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே දෙරියට ලක්ෂ 3ක් වන්දියක් ගෙවන ලෙසත් නියෝග என்பதாக செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது அத பத்திரிகையில். தனது தாய் மற்றும் தந்தையிடமிருந்து பிரிந்து பாட்டியுடன் வசித்து வந்த சிறுமிக்கு போலி பிறப்புச் சான்றிதழ் மற்றும் போலி தேசிய அடையாள அட்டை கடவுச்சீட்டை தயாரித்து ஜோர்தானில் உள்ள வீடொன்றுக்கு பணிப்பெண்ணாக அனுப்பிய குற்றவாளிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 12 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நேற்று தினம் தீர்ப்பளித்திருக்கிறது என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது முக்கியமாக பேசுபொருளாக மாறியிருந்த விவகாரம். நேற்று தினம் அது தொடர்பான விடயத்துக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சிறை தண்டனைக்கு மேலதிகமாக நபருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. 12 வருட கால சிறை தண்டனைக்கு மேலதிகமாக 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணுக்கு 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அபராதம் செலுத்தப்படாவிட்டால் 1.5 ஆண்டுகள் இலகு சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. கல்முனை பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான அப்துல் காதர் ஷரீப் என்பவருக்கே இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். சிறார்களை அடிமைப்படுத்தி அவர்களின் உழைப்பை சுரண்டுவது கடுமையான குற்றம் என்றும் அந்த நடவடிக்கை மனிதகுலத்திற்கு பொருந்தாத செயல் என்றும் நீதிபதி தீர்ப்பு அளிக்கும் போது தெரிவித்திருக்கின்றார். தனது பிள்ளைகளைப் போலவே ஏனைய பிள்ளைகளையும் கருத வேண்டும் எனவும் அவ்வாறு கருதி அவர்களின் பாதுகாப்பையும் நலனையும் உறுதி செய்வது பெரியவர்களின் பொறுப்பு என்றும் சுட்டிக்காட்டிய நீதிபதி குற்றவாளி இந்த பொறுப்பை தட்டி கழித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பாதிக்கப்பட்ட சிறுமி வெளிநாடு சென்ற 2 மாதங்களுக்குள் அவர் பணிபுரிந்த வீட்டுக்காரர்களால் சித்திரவதை மற்றும் துஷ்பிரயோகத்துக்கு ஆளானதாகவும் பின்னர் அவர் நாட்டுக்கு திரும்பியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் நீதிபதி. அவர் இந்த நாட்டுக்கு திரும்பியிருக்கவில்லை என்றால் மத்திய கிழக்கில் உயிரிழந்த இசானாவை போன்று கதியை இந்த பெண்ணும் சந்தித்திருக்கலாம் என்றும் நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். 2008ஆம் ஆண்டு இலங்கை திரும்பிய இந்த பெண் அப்போது சிறுமி தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து 9 ஆண்டுகளுக்கு பிறகே நீதிமன்றத்தில் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய நீதிபதி வழக்கின் இந்த தீர்ப்பை தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவருக்கு அனுப்பி வைக்குமாறு நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவித்திருக்கின்றார். எனவே கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சம்பவம், 2008ஆம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம். எனவே சிறு வயது சிறுமியை போலியான ஆவணங்கள் தயாரித்து அவரை ஒரு யுவதியாக சித்தரித்து வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் வீட்டு வேலைக்கு. எனவே அந்த பெண், அந்த சிறுமி 2 மாதங்களில் வீடு திரும்பியிருக்கிறார். எனவே அதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டு கமைய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இப்போது கல்முனை பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடைய அந்த நபருக்கு 12 வருட கால சிறை தண்டனையும் 25,000 தண்டப்பணம் விதிக்கப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 3 லட்சம் ரூபாய் நட்டஈடும் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நேற்று தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் என்பதும் வீரகேசரி மற்றும் அத பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.